உங்கள் பிரியமான கடவுளுடைய பிள்ளைகளே, உங்கள் யாவருக்கும் Kanoliyil Kartharai Kanbom ஐக்கியத்தின் சார்பாக தோத்திரத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுடைய சிந்தனை மத்தேயு நற்செய்தியாளர் பதினெட்டாம் அதிகாரத்திலே இருபதாவது வசனம். ஏனெனில் இரண்டு பேராவது மூன்று பேராவது என் நாமத்தினாலே எங்கே கூடுகிறீர்களோ அங்கே அவர்கள் நடுவிலே இருக்கிறேன் என்றார். எனக்கு அன்பான கடவுளுடைய பிள்ளைகளே, இந்த வசனம் அடிக்கடி நாம் ஜெபங்களிலே பயன்படுத்துவது உண்டு. கூட்டம் ஜெபத்திற்கு வரவில்லை என்றால் இந்த ஜெபத்தை சொல்லுவது வழக்கம். ஆனால் ஆண்டவர் இங்கு பயன்படுத்துகிற வார்த்தை நடுவிலே இருக்கிறேன் அப்படி என்றுதான் பயன்படுத்துகிறார். ரெண்டு பேர் மூன்று பேர் இருந்தால் நான் வருவேன், அங்கு இருக்கிறேன், அப்படியெல்லாம் ஆண்டவர் அங்கு குறிப்பிடவில்லை. அவர்கள் நடுவிலே இருக்கிறேன். அதற்கு பொருள் என்ன அப்படின்னா, ஒரு குடும்ப ஜெபம் ஏறெடுக்கிறீங்க அப்படின்னா அது நடுவிலே இருக்கிறேன். ஒரு ஆலயத்திலே ஆண்டவரை ஆராதிக்கின்ற போது நான் அங்கு நடுவில் இருக்கிறேன் அப்படின்றதுதான் பொருள். இதை அவர் வருவார், அவர் இருப்பார் என்பது தவறான புரிதல் கொள்ளக்கூடாது. எனக்கு அன்பானவர்களே, எப்போதுமே ஆண்டவர் ஒரு கூட்டம் மக்களாக ஆண்டவரை நோக்கி ஆராதிக்கிற போது, ஜெபிக்கிற போது, அநேக ஜெப குறிப்புகளை முன்வைக்கின்ற போது ஆண்டவர் அது நடுவிலே இருந்து அதை கவனித்து மக்களுக்குண்டான விடுதலையின் வாழ்வை, சுகபலன் தருகிற வாழ்வை, தேவைகளை சந்திக்கிற வாழ்வை, சந்தோஷம் சமாதானம் கொடுக்கின்ற வாழ்வை ஆண்டவர் அருளுகிறார். அதுதான் மத்தேயு நற்செய்தியாளர் அழகாக இந்த வாசகத்தை இங்கு குறிப்பிட்டிருக்கிறதை பார்க்கிறோம். நாமும் இப்படிப்பட்ட வசனத்தை உள்வாங்கி இதற்கு பொருள் உணர்ந்து நாமும் ஜெபித்து ஆண்டவர் நம்முடைய ஜெபத்தை கேட்பார். கூட்டமாக சேர்ந்து ஜெபிப்பது ஆண்டவருக்கு பிரியம் என்று விசுவாசத்தோடு நாம் செயல்படுவோம். நீ விசுவாசித்தால் தேவனுடைய மகிமை காண்பீர்கள். ஆமென்.